வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகரேசு வழியவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருவதற்கு மோசே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தலைவனாக இருந்தார். தேவன் மோசேக்கு தம்முடைய வழிகளை காண்பித்தார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தம்முடைய கிரியைகளை காண்பித்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. மோசே தேவனால் காண்பிக்கப்பட்ட வழியிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி தேவனுடைய அற்புதமான கிரியைகளையும் வல்லமையையும் அவர்கள் காணும்படியாக செய்து அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தான். மோசே தேவனுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து தேவனுடைய கண்களிலே கிருபை பெற்றவனாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வழியிலே பூமியில் எல்லா ஜாதிகளுக்கும் ரட்சிப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும்போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று கூறுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த ரட்சிப்பின் வழியாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நாம் பாவத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக பாவத்து நிமித்தமான தண்டனையை எல்லாம் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையிலே வேதனைகளை சகித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இரட்சகராக இருக்கிறார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார். தேவனுடைய வழிகளினாலே கொண்டு வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்மை விடுதலையாக்குவதற்காக தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய வழிகளை நிறைவேற்றி இருக்கிறார். யாரெல்லாம் அவர் பலிமரணத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுவார்கள். நீங்களும் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பை, விடுதலையை அனுபவிக்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.